இப்போ நம்ம டவுன் ஹால் எத்தனாவது லெவலு? இது டவுன் ஹால் லெவல் 2வா? ஓ, இங்கே 2வா?
ஐயோ ஐயோ 400. ஆனால் இதெல்லாம் கிளியர் பண்ணாலே வந்துடும்டா.
அங்கே போ. அங்கே டவுன் ஹால் லெவல் என்னன்னு தெரியலையே. இப்போ இங்கே எதுக்கு 16ன்னு காட்டுது?
அது
ஓ
இதெல்லாம் போட்டு விட்றேன்.
ம் போடு.
ஃபஸ்ட்டு இந்த மேட்ச் போய் முடிச்சிடலாமா?
எந்த மேட்ச்சு?
வேணாம் வேணாம், ஃபஸ்ட்டு இதை போயிட்டு
முதல்ல இதுக்கு வேலையை கொடுத்துருவோம். போங்கப்பா. ஆமாம்,
ஸ்னீக்கி
ரெடியா? இல்லை கொடு போடு, நம்மகிட்ட தான் ஃபுல்லாக இருக்கே.
கொடுத்துட்டு
ம் டவுன் ஹால் 4 இன்னும் 31 கேட்குது.
இது நல்ல இதுதான், பரவாயில்ல, ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு.
ம் இன்னும் செவுரு போடலாமா?
இல்லை இதுக்கு
நீ எதுக்கு ஃபைன் மேட்ச் கொடுத்த? எவன் நம்ம கொண்டாட ரிவெஞ்ச் கொடுத்தான்? 17 கப்பு போடு.
வந்து
ஜெயண்ட் எங்கே இருக்கான்? கேனானு அவன் கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கான்டா கேனானு. ம்
கால் ஒருத்தன் நினைக்கிறேன். இது எத்தனை வேஸ்ட்டு பாரு,
ஓ ம் நெக்ஸ்ட் இது யாருக்குடி?
வேஸ்ட் தான் அது. வெறும் வால் உடைக்க தான்டா பாம்பு.
அப்படியா? ஓ
அவங்க உடச்சி இது உள்ளே போகணும். இந்தா ஸ்டார் எத்தாச்சா.
ம் ஃபேண்டாஸ்டிக்.
இந்த கப்பு எது பார்த்தியா?
ம்
500 கப்பு இருந்தால் அவன் அமிச்ச இது இல்லாட்டி
என்ன பண்ணுறது?
இது வேஸ்ட் தான். இது சின்ன ஈஸியாக இருக்குடா. நான் விளாட்றது பார்க்கும்போது.
எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்களா?
ஆமாம்,
இவங்களாம் 3 மணி நேரம், 5 மணி நேரம். இது எவ்வளோ நேரம்? இதுவும் ஒரு 3 மணி நேரம். அங்கே கப்பலில் போய்டு.
இல்லை இல்லை, இப்போ இதை ட்ரெயின் குத்தணும்.
ஓகே,
59.
அடுத்து என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஜெயண்ட்டே போட்டுரு, அது பாட்டுக்கு அப்படியே.
அவ்வளோதான், இதையும் ஜெயிச்சிடலாம் சொல்லிட்டா.
ஜெயண்ட் இருக்கு.
எதுக்கு இதுக்கு 8 இது வேலையே இல்லை.
அதுவும் முடிஞ்ச அளவுக்கு அந்த இதுக்கிட்ட இந்த ஓடு. ஆ, இவன் தான்டா இறங்கணும். நல்லா அடிச்சு நொறுக்கு. வெற்றிகரமான ஒரு வெற்றி.
இப்போ டைம் போடுறதுக்கு குயிக் ட்ரெயினில் போயிட்டு
ம்
ஹைட் பண்ண ட்ரெயின் 3 போதும்டா. அது
ம்
இன்னும் எவ்வளோ வேணும்? 5 வேணுமா? 4 வேணுமா? 1 2.
அது ரெண்டு ஆச்சர் ரெண்டு வச்சுக்கோ.
இல்லை ஆச்சரிய கூட வேணாம், இவன் இருக்கட்டும்.
ம் ம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சுடா.
ம் ம் என்ன இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருக்க?
இல்லை கரெக்டு.
அவன் கொடுத்த அளவே அவ்வளோதான், 70 தானே?
ஏய் ஒன்றும் இவ்வளோ வேணும்டா. ஐயோ மேஜிக் ஐட்டம்ஸ் என்ன இருக்குது?
13.
இதெல்லாம் கிளியர் பண்ணாலே உனக்கு காசு வரும்.
ம்
இங்கே போடுறா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் லூசு பையன் ஸ்கேமர்.
ம் சரி, இந்த இடத்த இன்னும் நல்லா அப்கிரேட் பண்ணணும் பெருசாக.
காசு வந்து
இவனுங்களாம் டைம் ஆகும்.
சரி அது முடிச்சாச்சு மேட்ச்சு.
ம்
அதுக்குள்ளே ஒன்று ஸ்டார் எடுக்கணும். இதை ஒரு 7 மேட்ச் போயிட்டு வந்துடலாம்.
ம்
ஐயோ இதை கன்ஃபார்மாக அடிக்க முடியாது, நீ இருக்கிற லெவலில் கன்ஃபார்மாக.
கஷ்டம்தான். வேறு
இது லெவல் தான், இது ஒரு தடவை போகிறது தான்டா.
ஓஹோ,
மேக்ஸிமம் அடிக்க பார்க்கலாம். ஆள் அடிக்கவும் முடியாது நினச்சேன்.
ஜெயண்ட் இருந்தாச்சும் கொஞ்சம் மாஸ் காட்டலாம்.
அடிக்க முடியல. நொறுக்கிட்டானுங்கண்ணா, பொசுக்கிட்டாங்க.
பார்த்தாலே தெரியுது, அட்வான்ஸ் லெவல்ரா.
டவுனால் 50ல் இருப்பான் போல்.
இதெல்லாம் ஈஸியாக அடிக்கலாம். இதுதான் நம்ம ரேஞ்சு.
சொல்ல முடியாது. எங்கேயாச்சும் கேனான் பெருசு பெருசாக வச்சுருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்மக்கிட்ட ஜெயண்ட்டும் கிடையாது. இங்கே ஏன்டா இறக்குறாங்க?
அது தெரியாது.
கண்டுபிடிச்சி போகிற கேனான். ஒரு ஒரு அடி ஒரு டவுன் பண்ணணும். கேனான் கிட்டலாம் மாட்டவே கூடாது ஃபஸ்ட்டு. ஐயோ கரெக்டாக அடிக்குது. ஐயோ அடிச்சிட்டான்.
வந்துச்சு, 2 ஸ்டார் வந்துச்சுல, அது இப்போ.
2 ஸ்டார் வந்து.